இந்த வேளாங்கண்ணி கோயில்லையே உங்களுக்கு என்ன செஞ்சா இதாகும், நீங்க போய் கையேந்திரிங்க.
ஆ. ஆமா.
ஒவ்வொருத்தட்டியா ஏந்திரப்ப எனக்கு பார்த்தா எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. நான் என்ன சொல்றேன்னா, இவனை வச்சு உங்களுக்கு எல்லா மெழுகு பத்தி நான் வாங்கி தரேன், சரியா?
ஆ. ஆ. ஆ சரி.
இவனை வச்சு நீங்க கையேந்திர இடத்துக்கு முன்னாடி அப்படியே இவனை வச்சு மெழுகு பத்தி வித்தீங்கன்னா கண்டிப்பா வாங்குவாங்க எல்லாரும்.
ஆ. ஆ வாங்க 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 வாங்க.
ஆ?
பத்து ரூபா தர்மம் போடுறவங்க இது வாங்க மாட்டாங்க.
வாங்குவாங்க. இதுல எல்லா மெழுகு பத்தியுமே இருக்கு உங்களுக்கு. எல்லா சைஸு எல்லா இதுலையுமே எல்லா இதுவுமே வாங்கிட்டேன்.
ம்.
இது ஃபுல்லா மெழுகு பத்தி தான். இந்த பை ஃபுல்லா மெழுகு பத்தி எல்லாமே இருக்கு.
ஆ சரி.
இது ஃபுல்லா இருக்கு. இந்த பாருங்க, இந்த பை ஃபுல்லா இருக்கு.
ஆ.
இந்த பையும் ஃபுல்லா இருக்கு.
ஆ சரி.
இதுல ரெண்டு பை ஃபுல்லா இருக்கு. இன்னும் அங்கேயும் கொஞ்சம் இருக்கு. என்னால இவ்வளவுதான் கையில வைக்க முடியும்.
ஆ சரி.
இது நீங்க என்ன செய்யுங்க, இவனை வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஸ்டூல் மாதிரி போட்டு அதே இடத்துல இவனை கூட்டு போற இடத்துல இதை எல்லாத்தையும் வச்சு வித்தீங்கன்னா கண்டிப்பா இதுல நல்ல லாபம் கிடைக்கும்.
ஆ. ஆ. நான் வித்திருக்கேன், வியாபாரம் பார்த்துருக்கேன்.
ஆமா, இந்த இது ஃபுல்லா இருக்கு. இன்னும் இதுலயும்
ம்.
இதுலயும் இந்த பாருங்க, இதுலயும் சின்ன மெ- மெழுகுவர்த்தி, சின்ன சைஸு எல்லாமே இந்த இது ஃபுல்லாவே இருக்கு.
ஆ எல்லாமே வித்து. சரி சரி, ரொம்ப நன்றி.
இது ஃபுல்லா இருக்கு. இது வந்து உங்களுக்கு ஒரு வியாபாரமும் ஆகும். யாரும் கை நீட்டவும் தேவையில்ல, யாரும் உங்களை கேள்வி கேட்கவும் மாட்டாங்க.
வியாபாரமாகும். ஆமாம், தேவையில்லை. ஆமாம் ஆமாம்,
கேள்வி கேட்டாலும் இந்த முடியாத பையனை வச்சிருக்கப்ப யாரா இருந்தா மனுஷனா இருந்தா கண்டிப்பா ஆஹ் இறக்கப்பட்டாவது வாங்குவாங்க.
கண்டிப்பா. சரி
ஏன்னா நீங்க கையேந்திரதோட இது உங்களுக்கு ஒரு நல்ல இதாகும்.
சரி, கண்டிப்பா
சரியாம்மா? இது செய்வீங்களா எனக்காக? இந்த பையனா தான் உங்களை பாக்குறான்னு நீங்க.
கண்டிப்பா நான் வியாபாரம் பண்ணுவேன். வியாபாரம் பண்ண பொம்பளை தான் நான்.
ம்
மீனாட்சி அம்மன் கோயில மீனாட்சி கோட்டை வித்த பொம்பளை.
ம்
அந்த கடவுள் என்னை சூழ்நிலை மாத்தி அவங்கனாலதான் இந்த தர்மம் கூட எடுக்கிறேன் நான் அன்னைக்கு.
சரி, எல்லாமே வாழ்க்கையில கஷ்டங்கிறது எப்படினாலும் மாறும்.
மாறும் மாறும் கண்டிப்பா.
இப்படி இருக்கிறது இப்படியும் மாறும். சரியா? அதனால நீங்க கண்டிப்பா வீங்க. உங்களுக்கு அது அதுல ஏதாவது என்ன என் நம்பர் இருக்குல்ல, நம்பர் நோட் பண்ணி, அதான் என் நம்பரு.
ஆ நம்புறேன். ஆ
உங்களுக்கு என்ன கஷ்டம்னாலும் எப்பனாலும் சொல்லுங்க, நான் வரணும்னு தேவையில்ல. நான் அங்கிருந்து கூட உங்களுக்கு இங்க பணம் அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
ஆ சரி.
நீங்க நல்லா இருந்து அவன் நல்லா அவனை பாத்துக்கோங்க. அவரு
உண்மையிலே இவன் தான் எங்களை பாக்குறான்.
ம்
ஒரு விஷயம் சொல்லவா, அவங்க சொல்றாங்களே இப்ப மெழுகுத்தி வாங்க போன இடத்துல இவங்க குடும்ப ரூல்ஸ் வேறன்னு.
ம்
எங்க கஷ்டத்தை அவங்களோட சொன்னா அவங்க தாங்க மாட்டாங்க. வீட்டுக்காரும் பார்க்க மாட்டாரு. அப்ப அந்த பிள்ளைங்களை நான் எப்படி, நான் ஒரு ஆஸ்டருமே வச்சிருந்தாலும் ஆயிரம் பிள்ளைய நான் வளர்த்துதான் ஆகணும்.
கண்டிப்பா
அதே மாரி நினைச்சுதான் என் பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கேன். நான் எனக்கு என்னைய வச்சு என் பிள்ளை வந்துச்சு, என் பிள்ளைய வச்சு எனக்கு பேரம்பத்தி வந்துச்சு. அதை ரோட்ல விட முடியுமா?
கண்டிப்பா.
விட மாட்டேன். உயிர் இருக்க வரைக்கும் என் பிள்ளைகளை விட மாட்டேன். நான் அந்த கடவுள்கிட்ட கேட்கறது எங்களுக்கு உயிர் பிச்சை ஒண்ணுதான். சொத்து வேணாம், சுகம் வேணாம், கை கால் சுகத்தோட நல்லா இருக்கும்.
நீங்க எதுக்கும் நீங்க யோசிக்காதீங்க. நீங்க தைரியமா செய்யுங்க. நான் இருக்கேன் துணையா. சரியா?
சரி.
கடவுள் இருக்கார், நான் இருக்கேன்.
ஆமா, சாமி இருக்காங்க, அதுக்கு மேல கடவுள் இருக்கு.
மற்றபடி எல்லாரும் எதை நினைச்சு கவலைப்படாதீங்க,
உயிரை கொடுத்த கடவுளை அழிச்சிருமா?
கவலைப்படாதீங்க. நீங்க இன்னையில இருந்து ஒரு வியாபாரி ஆகணும். இனிமேல் கையேந்திர இடத்துல இதை சேர்த்து செய்யுங்க. இதோட வேற என்ன விற்கிதுன்னு பாருங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு பணம் கூட அனுப்பிச்சு வைக்கிறேன்.
சரிங்க. ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா.
சரியா? இதை நினைச்சு கவலைப்படாதீங்க. அவனுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன். இப்போ சட்டை இல்லாம தான் நீங்க அதை கேட்டீங்களா, நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க. ஆ சரி.
அதையும் போட்டு வச்சுருக்கேன்.
ஆ சரி
போட்டு விட்டு சாப்பாடு சாப்பிட்டு போங்க கண்டிப்பா.
சரி
ம் நான் ஏன்னா ஊருக்கு போறேன், உங்களை சந்தோஷப்படுத்திட்டு போகணுங்கிறக்காக தான் இருந்து.
சரி, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. வர்ற மக்களுக்கு சனம் எல்லா சனமும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
பரவாயில்ல, உங்க மனசு எல்லாரும் நல்லா இருக்கும்னு வேண்டிக்கோங்க.
ஏன்னா அஞ்சு ரூபா பத்து ரூபா போடுறாங்க, அவங்க கொடுக்குற காசு நாங்க சாப்பிடுறோம், அவங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றிம்மா.
நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடாது என்னைக்கும். இது வந்து எல்லாருமே உயிர்பட்ட சம்பந்தம், நம்மள மாரி தான் அவங்களும். எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த கடவுள்கிட்ட நான் அடுத்த காலைன்னு சொல்லி சொல்லுவேன்.
பரவாயில்ல, இந்த மனசு பெருந்தன்மையான மனசு, கடவுள் உங்களையும் நல்லா வச்சுப்பாரு, உங்க பிள்ளைங்களும் நல்லா வச்சிருப்பாரு. கார்ல போலாமா? இந்த கார்ல போலாமா? ஆ கார்ல போலாமா?
கூப்பிடுறாங்க பாரு சௌந்தரி, போலாமா? அம்மா ஏறுவான் கார்ல.
சிரிப்பு. உங்க அம்மா கொடுக்குறியா? புடவை கொடு அம்மாக்கு. இந்த அம்மாக்கு வாங்கியிருக்க கொடு.
ஆ கட்ட சொல்லுவான், வாங்கி கட்ட.
இந்த அம்மாட்ட கொடு, நீ கூட அம்மாக்கு.
எனக்கு அம்மாவுக்கு அம்மாவுக்கு கொடுப்பா.
உங்களுக்கு ஒரு புடவை இருக்கு, புது புடவை.
ஆ சரி
நான் இங்க இங்கேயே வாங்கிட்டேன்.
சரி, ஆ நல்லா இருக்கு, சந்தோஷம்.
சரியா? நல்லா இருக்குல்ல? ஓகே, சந்தோஷமா நாளையிலேருந்து நல்ல சேலை கட்டி நல்லா தொழில் தொடங்கி வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், ஜெயிக்கணும்.
ஆ சரி.
சரியா? எனக்கு தேவை இப்படி கஷ்டப்பட்டீங்க, நீ கஷ்டப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. நீங்க சொன்னீங்க ஒரு வார்த்தை, நாங்கெல்லாம் இப்படியே இருந்துருவோமான்னு கேட்டீங்க.
ஆமா, காலம் மாறும், எல்லாம் மாறும்
உங்க வாழ்க்கையை மாத்த உங்க வாழ்க்கையை மாத்துறதுக்கு தான் கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா. என் உயிருக்கு வரைக்கும் கடவுள்னாலயோ உங்கனாலயோ எந்த ஹெல்ப் எந்த ஹெல்ப் இருக்கோ, ஆனா பெரிய ஹெல்ப் இல்லாட்டி நான் சம்பாரிச்சு முன்னுக்க வருவேன்.
இதுல பணம் இருக்கு. இந்த சவுந்தரபாண்டி உன் கையால இருந்தா இது வந்து சும்மா செலவுக்கு அவனுக்கு என்ன வேணுமோ வேற ஏதாவது என்ன வேணுமோ வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுத்தா இது அவனுக்கு, அவனுக்கு என்ன பிடிக்குமோ என்ன கேட்கறானோ வாங்கி கொடுங்க.
ம்.
சரியா?